Welcome to M S K vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா ப்ராங்க். என் ஒய்ஃப் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் இந்த பலூனை ஊதி இந்த ஸ்ப்ரே பாட்டிலு இந்த ரெண்டு காமெடி வச்சு எடுக்கிறோம். புதுசாக ஒன்று இன்னொன்று ட்ரை பண்ண என்னென்னா ஃபேட், அதாவது இந்த சவுண்ட் எஃபெக்ட். அவங்களுக்கு இந்த சவுண்டை கேட்டாலே பிடிக்காது, எரிச்சல் ஆவாங்க. அவங்க கிட்ட சாப்பிட்றப்போ இந்த சவுண்டை சும்மா வாயில் ஊற்றிட்டு சும்மா ஒரு பேர் ஒரு ப்ராங்க் பேர் பண்ண போகிறோம். இந்த ப்ராங்க் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ப்ராங்க் உள்ள போவோமா? ஏய், இப்போ என்ன நடந்து போச்சு? எதுக்கு இப்படி வந்து உட்காந்துங்கிற நீ? என்ன ப்ராங்க் தானே பண்ணாங்க? ஏ நம்ம மேடம் பிஸியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த பலூனை ஊதி ஷாக் கொடுப்போமா? எந்திரிச்ச உடனே என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆஹா, இந்த சொன்னான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
இது ஊதுறப்போ எனக்கே வெடிச்சிருமான்னு கொஞ்சம் பயமாக தாங்குது.
திருப்பெல்லாம் அடிப்ப
பலூன் தானே வச்சா நீ பயந்துட்டியோ?
இப்படி கூட வேணா பயமுறுத்துவோம். அறிவு இல்லை உங்களுக்கு.
ரொம்ப பயந்துட்டியோ? ஏ விட பயப்படுவா? சின்ன பலூன், அது ஒரு சவுண்டு வந்துச்சு, அதுக்கு பயப்படுவியா?
பலூன் தான் வச்சியா?
என்ன பண்ணாங்க? ஓகே, நெக்ஸ்ட் ப்ராங்க் என்னன்னா இதை இதில் ஊற்றி அடிப்போம். ஏன் கதவு தந்து இல்லாமல அது இருட்டா இருக்குல்ல? ஒன்றும் இல்லை, சும்மா கதவு.
இப்போ எதுக்கு திரும்ப முழிக்க போய் முழிக்கிங்கிற நீ? பசி இல்லையா உனக்கு? உந்துலேயே முட்டை இருக்குது வெய்யி
இதெல்லாம் எனக்கு முட்டை பிடிக்காம நல்லா தெரியும்ல. ஏ அது நீ லெக் பீஸ் தின்னீங்கன்னா எனக்கு கூடாது உனக்கு.
பிச்சு போடுவாங்க. எங்கே துணை உனக்கு வந்து துணை ஃபஸ்ட் எடுத்து பீஸ் இல்லை, அங்கே நாலு பீஸ் இருக்குது. எனக்கு இருக்கு ஒரே பீஸு. அது எத்தனை பீஸ் எடுத்து ஏற்றுக்காம எத்தனை பீஸ் இருக்குது? ஆ வை, அப்போ தட்டோட வை, எடு. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இதெல்லாம் வாய்வு. அது வாய்வு. நான் சரி சரி, எதிர்பார்ப்பாம நடந்தது. நான்
ஒரு டைம் ரெண்டு டைம்னா பரவாயில்ல.
சரி,
விடு.
கை கைவில் தண்ணி.
இப்போ கழுவிடுவா.
சரி, நம்ம கை கைன்னு வந்துடுறேன். ஏ வாயு, அதுக்கு என்ன பண்றது? அது வரத்தான் செய்யும். அங்கே வேணும்.
ஊத்து தண்ணி ஊத்து, சோத்த தண்ணி ஊத்தி.
நான் அப்படியே போய் கை கைன்னு வரும்போ இதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்துச்சா நான் கேள்றேன். சாப்பிடு.
இதுக்கு மேல வந்துச்சுன்னா சோத்த வெட்டி எடுத்துரு.
இப்போ அதை மட்டும் தனியாக செதுக்கி எட்டு போய் எங்கடா கொடுக்கணுமே என்ன? அது ஏதோ தெரியாம வர்றதுதான்.
ஒரு டைம் வரலாம், ஒத்துக்கலாம்.
சாரி. சரி சரி. வா வாசனையா இருக்கோ.
இதே மாதிரி ப-
என்னடி காக்கா கழிஞ்ச மாதிரி கழிச்சு விட்டுருக்க. கோவப்படாத. நீ வேணா என் மேல வச்சுக்கோ.
ஆஹா, இந்த சொன்னான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
சாப்பிடும் போது இவ்வளவு கூட என்ன பண்ணுவானா?
எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன்.
என் மூஞ்சே இது என்ன இது?
Prank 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 video prank video.
பத்து நாள் கடிக்கிற மீனெல்லாம் இதெல்லாம் பண்றீங்க மூஞ்சில.
எடுக்கிறேன்டி. எங்கே
வேணும் இத்தனை முறை பிச்சு விட்டுறது.
ஏய், யாருக்கிட்ட?
Next prank என்னன்னா, இந்த பலூனுக்குள்ள இந்த சவுப்பு போட்டு ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சி மண்டை மேலே உடைக்கிறோம்.
இப்ப மட்டும் தொங்குற? இத முதல்லயே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற.
ஒய்ஃப் வரதுக்கு டக்குனு முடிக்கணும்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆரையும் பாப்போம் உள்ள.
Balloon ready, balloon ready. நம்ம ஆள் வந்தாச்சு. பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாமா? பலூன் உங்க மேல உடையவே இல்லை. நீ எதுக்குடி அடிச்ச? உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். சரி விடு விடு. இவ்வளோ கஷ்டப்பட்டு பலூன் உடையல பார்த்தியா? Plan success.
ஏய், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு எதுக்கு இப்படி உக்காந்துங்கிறா?
இப்படியே பண்ணிக்கிட்டே இரு. ஒரு நாள் ஒரு நாள் கொல்லாம் பேசாம எங்கன்னா போயிருக்காங்க கம்முனு இரு. என்னடா பண்ண, உடம்பெல்லாம் எரியுது.
சிவப்பு போட்டதுனால கலர் வரல, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வலிக்குதுடி. இது ஒரு பிராங்க் வீடியோ. அங்கே பாரு கேமரா அங்கே வச்சுக்கிறேன் பாரு, வண்டிக்கு பக்கத்தில் தெரியாம.
இதெல்லாம் உன் பிராங்கா?
என்ன அப்புறம் அங்கே பாரு, மைக் கூட கையில தான் வச்சுக்கிறேன் போல இருந்து. அதுக்கு அடிக்க சொல்லிட்டு உண்மையிலே அடிக்கிறா, எலும்புலாம் வலிக்குது.
நீ நீ உண்மையிலே தானே பண்ணி வச்சுக்கிறேனா?
புரியல.
உடம்பெல்லாம் எரியுது.
மிளகாத்தூள் போட்டா பண்ண உடம்பு எரியாம. இதை வச்சுக்கிட்டு என்னால் ஒரு பிராங்க் வீடியோவை எடுக்க முடியல மக்களே. ஸோ சாரி. மிஞ்சி போனால் இது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வரும். இந்த ரெண்டு நிமிஷத்துக்கே என்னால் தாங்க முடியல. இதை வச்சு நான் எப்படி ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வீடியோலாம் எடுத்தேனாக்கா அப்புறம் என்ன, நீங்கள் சமாளியில் தான் வந்து மீட் பண்ண நல்லா இருக்கும் கும்பலாக. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
There lies the lion in the dark. Full from.